கேட்டில் சிக்கி பரிதவித்த நாய்க்குட்டி பத்திரமாக மீட்ட தீயணைப்புத் துறையினர் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வீடியோ காட்சிகள். கோவையில் வீட்டின் கேட்டில் சிக்கிய நாய்க்குட்டியை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். கோவை சிங்காநல்லூரை அடுத்த நஞ்சப்பா நகரில் பாரதி என்பவருக்கு சொந்தமான வீடு உள்ளது. இன்று அதிகாலை அந்த வீட்டின் கேட்டின் அருகே வந்த நாய்க்குட்டி ஒன்று கேட்டில் இருந்த இரும்பு வளையத்திற்குள் தலையை விட்டு சிக்கிக் கொண்டது. மீண்டும் இதனால் தலையை வெளியே எடுக்க முடியாமல் பரிதவித்தது. அதன் அருகிலேயே அந்த நாய்க்குட்டியின் தாயும் தனது மற்ற குட்டிகளுடன் வந்து செய்வதறியாது திகைத்து நின்றது. குட்டி நாய் கேட்டில் சிக்கிக் கொண்டதை பார்த்த அப்பகுதி மக்கள் முதலில் அதற்கு உணவு கொடுத்து ஆறுதல் படுத்தினர். பிறகு அதனை கேட்டின் வளையத்திலிருந்து வெளியே எடுக்க முயன்றனர். ஆனால் நாய்க்குட்டி முரண் பிடித்தது. இதனால் பொதுமக்களால் குட்டியை மீட்க முடியவில்லை. தொடர்ந்து இது குறித்து பீளமேடு தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் பேரில் நிலைய அலுவலர் ரவிக்குமார் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து கிளவுஸ் அணிந்து மெதுவாக அதன் தலையை வெளியே தள்ளி கேட்டில் சிக்கியிருந்த குட்டி நாயை பத்திரமாக மீட்டனர். கேட்டிலிருந்து வெளியேறிய குட்டி நாயிடம் ஓடுடா, அங்க பாருடா உன் அம்மா என்று அப்பகுதி மக்கள் கூறியதும் நாய்க்குட்டி தனது தாயிடம் ஓடி சென்றது. கேட்டில் சிக்கி சுமார் ஒரு மணி நேரமாக தவித்த நாய்க்குட்டியை மீட்ட தீயணைப்பு துறையினருக்கு பொதுமக்கள் பாராட்டுக்களை தெரிவித்தனர்.
சுற்றிட்டு இருக்கு நாய். சரிடா, வராங்க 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 வராங்க. சரி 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 சரி.
ரைட்டு, மெல்லமா பக்கமா போடா, போடா. பக்கம் மெல்ல மெல்ல மெல்லமா. நாய் ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி அப்படி தான் திரும்பி அது கூட ஸ்ட்ரைட்டாக போய் இழுக்கிற மாதிரி இல்லை. மெல்லமா. ஆமாம், சூப்பர். Right right. ஆ, ஏதோ கொஞ்சம் பால் கீது வைங்க. ஆ, ஓடு ஓடு குடுறா. வா வா வா, ரெடி. கையை வைக்கலாம்.